ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நம்ம Tech Tamil channel. இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம ரீசெண்டாக நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 வீடியோ வந்து கலைஞர் கனவு இல்லத்தை பற்றி நம்ம வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதில் நல்ல ரெஸ்பான்ஸ். அது மட்டும் இல்லாமல் நிறைய வியூவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடு திட்டத்துக்கான நல்ல ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதன் நோக்கில் நாமளும் பார்த்தீங்கன்னா அது எப்படி வந்து வாங்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக ப்ரீவியஸ் வீடியோவில் நான் போட்டிருக்கேன். இந்த கனவு இல்லத்தை பற்றி ரொம்ப ரொம்ப தெளிவாக A to Z எல்லாமே அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அப்படி ஒருவேளை நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேலே ஐக்கார்ட்லையும் கொடுக்கலாம், கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறேன். டீட்டெயிலாக பார்த்து அது எப்படி என்னென்ன ப்ராப்பராக என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் கனவு இல்லத்தில் வந்து ஒரு சில வழிமுறைகளை வந்து கொடுத்துருக்காங்க. வீடு கட்டுறீங்க அப்படின்னா இந்தந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, இதற்கான எலிஜிபிலிட்டி என்ன, இது எப்படி apply பண்ணணும் அப்படிங்கிறத A to Z detail instruction வந்து கொடுத்துருக்காங்க. இதன்படி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு 3.50 லட்சம் ரூபாய், அதாவது 3.5 லட்சம் ரூபாய் உங்களுக்கு நிதி வந்து கொடுக்குறாங்க. ஆல்ரெடி நாம சொன்ன மாதிரி தான் 2030க்குள்ள 8 லட்சம் வீடுகள், காங்கிரீட் வீடுகள் கட்டி தரதா வந்து தமிழக அரசு வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதற்கான பட்ஜெட் தாக்கலையும் 3100 கோடி ரூபாய் இதற்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் தலா 3.50 லட்சம் ரூபாய் என்ற வீதத்தில் கொடுக்கிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதற்கான 2024 to 25 ஆண்டிற்கான 1 லட்சம் வீடுகள் கட்டி தரதாக வந்து இந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்து கொடுத்திருக்கிறாங்க. இதை தொடர்ந்து இதை எப்படி apply பண்ணணும், இதுக்கான எலிஜிபிலிட்டினா உங்க வீடு வந்து எந்த முறையில கட்டப்படணும் அப்படிங்கிறதுல வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல்ல கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கனோட கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இதற்கான அஃபிஷியலான ஜிஓ, அதாவது கவர்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதனுடைய PDF லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து இங்கிலீஷில் இருக்கும். நான் அதை டிரான்ஸ்லேட் பண்ணி உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். தமிழில் இருக்கும். அதை படித்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டீட்டெயிலுமே வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய டீட்டெயில் தான் வந்து இருக்கும். அந்த ஜியோவில் இருக்கக்கூடிய டீட்டெயிலை உங்களுக்கு ஷார்ட்டாக இந்த விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல் விஷயமா இதை வந்து எப்படி apply பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இது எந்த ஒரு ஆன்லைன் வெப்சைட்டும் வந்து கிடையாது. அதனால நீங்கள் ஆன்லைனில் apply பண்ணிட்டு அதை ப்ராசஸ் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு ஆஃப்லைன் ப்ராசஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எலிஜிபிலிட்டியாக இருக்கீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு இந்த மாதம் மே 31ஆம் தேதிக்குள்ள இப்போ இதுல தெரியக்கூடிய வெப்சைட் மூலியமா நீங்க யாரெல்லாம் எலிஜிபிலிட்டியா இருக்கீங்களோ அவங்களுடைய டீட்டெயில்ஸை ஈஸியாக டவுன்லோட் பண்ணி என்னென்ன லிஸ்ட்ல யார் யாரெல்லாம் இருக்கீங்க அப்படிங்கிறத பிளாக் வைஸா நமக்கு கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பா இந்த திட்டத்துல நீங்க பயன் பெறணும்னா நீங்க குடிசை வீடாக மட்டும்தான் கண்டிப்பா இருக்கணும். மற்றபடி குடிசை வீடாக இருந்தாலும் சரி, அதில் வந்து நீங்க வேற எதனா ரூஃப் போட்டிருக்கிறதோ இல்லை வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல ஆஸ்பெண்டாஸ் ரூப் இருக்கிறதோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா எலிஜிபிலிட்டி வராது. இப்போ இந்த பிக்சர்ல தெரியக்கூடிய ஒரு வீடாக அல்ல குடிசை வீடாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா 100% இந்த திட்டத்துல உங்களுக்கு பயன் தரும். இது எப்படி வந்து உங்களை செலக்ட் பண்றாங்கன்னா, உங்களுடைய ஊர்ல இருக்கக்கூடிய கிராம பஞ்சாயத்து தலைவராக இருக்கட்டும், அல்லது உதவி பொறியாளராக இருக்கட்டும், அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேற்பார்வையாளர், அதை ஓவர்சீர்னு சொல்லுவாங்க, அவங்களாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய வார்டு மெம்பரே கூட பார்த்தீங்க அப்படின்னா இதுல வந்து உங்களுடைய வீடு இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்களா வாண்டடா போயிட்டு கூட இந்த மாதிரி உங்களுடைய நிலை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்க வீடை வந்து காமிச்சிங்க அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய எந்த ஒரு பர்சனும் உங்களுடைய வீடு திட்டத்திற்கு எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணி அந்த ஒரு திட்டத்துல உங்களுக்கு பயன் தரக்கூடிய நேம்ல வந்து லிஸ்ட்ல கண்டிப்பா ஆட் பண்ணுவாங்க. இந்த திட்டத்துல உங்களுக்கு மே 31ஆம் தேதிக்குள்ள யாரெல்லாம் வந்து இருக்கீங்க எலிஜிபிலிட்டின்னு இந்த வெப்சைட் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுல வந்து சொந்த இடம் கண்டிப்பா குறைஞ்சது ஒரு 360 ஸ்கொயர் ஃபீட் அது சொந்த இடமா வந்து இருக்கணும். அதன் பிறகு நீங்க புறம்போக்கு நிலத்துல இருந்தாலும் சரி, அல்லது நீங்க வாடகை வீட்டுல இருந்தாலும் சரி, நீங்க வந்து கண்டிப்பா இதுல எலிஜிபிலிட்டி வரமாட்டீங்க. ஒருவேளை நான் குடிசை வீட்டில தான் இருக்கேன், ஆனால் அது என்னுடைய ஒரு பகுதியை வந்து ஆஸ்பெண்டாஸ் ரூஃப்ல வந்து இருக்கு அப்படின்ற பட்சத்திலையும் இதுவும் எலிஜிபிலிட்டியில கண்டிப்பா வந்து வராது. முழுக்க முழுக்க குடிசை வீடாக மட்டுமே இருந்தா நீங்க எலிஜிபிலிட்டி ஆவீங்க. ஓகே, இது எல்லாமே நீங்க வந்து எலிஜிபிலிட்டியா வந்துட்டீங்க அப்படின்னா இப்போ வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணும்போது என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு 360 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு சொன்ன நிலத்துல 300 ஸ்கொயர் ஃபீட்ல ஆர்சிசின்னு சொல்லக்கூடிய ரூஃப் கண்டிப்பா வந்து நீங்க போட்டே ஆகணும் அப்படிங்கிறத ரூல்ஸா வந்து கொடுத்துருக்காங்க. ஆர்சிசி அப்படின்னா ரெயின்ஃபோர்ஸ்டு சிமெண்ட் காங்கிரீட்னு சொல்லக்கூடிய இந்த ரூஃபை கண்டிப்பா 300 ஸ்கொயர் ஃபீட் போடணும். மீதி இருக்கக்கூடிய 60 சதுர அடிக்கும் நீங்க வந்து ஆர்சிசி போடலாம். அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும்னா கூட நீங்க வந்து போட்டுக்கலாம். நான் கண்டிப்பா வந்து தீப்பிடிக்காத எந்த கூரையினாலையும் நீங்க வந்து அந்த 60 ஸ்கொயர் ஃபீட்ல அமைச்சிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஓலையோ அல்லது ஆஸ்பெண்டாஸ் கூரைகளோ கண்டிப்பா வந்து அமைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதே போல மலை பகுதிகளில் இருக்கிறவங்க கண்டிப்பா அவங்களுடைய விருப்பப்படி ஆர்சிசியோ அல்லது பியூஎஃப் அல்லது ஜிஐல இருக்கக்கூடிய பேனல்ஸோ நீங்க கண்டிப்பா வந்து போட்டுக்கலாம் அப்படிங்கிறத தெளிவா வந்து கொடுத்திருக்கிறாங்க. உங்களுடைய வீட்டு சுவர்கள் கண்டிப்பா செங்கல் அல்லது பிரிக்ஸ் அல்லது இன்டர்லாக் பிரிக்ஸ் அல்லது ஏசிசி பிளாக் இந்த மாதிரி இருக்கக்கூடிய கண்டிப்பா இதன் மூலியமா தான் அவங்களுடைய சுவர்கள் அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பா வந்து மண் சார்ந்து கலந்த எந்த பொருளுமே நீங்க பயன்படுத்தக்கூடாது, முழுக்க சிமெண்ட்ல மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கறத தெளிவா வந்து கொடுத்திருக்கிறாங்க. இந்த திட்டத்துல வந்து கடந்த ஆண்டுகள்ல எடுக்கப்பட்ட கணக்கெடுப்புல உங்களுக்கு KVVT திட்டத்தின் இரண்டாவது கணக்கெடுப்புல யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகிருக்கீங்களோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை அதிகமாக கொடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கிறாங்க. எக்காரணம் கொண்டும் வீடு திட்டத்தின் இதற்கு முன்னாடி எதிலையுமே பயன் பெற்றிருக்க கூடாது அப்படிங்கிறதுலையும் தெளிவா வந்து கொடுத்திருக்காங்க. ஐ மீன் உங்களுக்கு ஆவாஸ் யோஜனா அல்லது pasumai veedu thittam அல்லது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிரதமர் வீடு திட்டத்தின் இல்லை எதிலுமே வந்து நீங்க வந்து இதை வந்து பயன் பெற்றிருக்க கூடாது அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்திருக்கிறாங்க.
அதன் பிறகு ஒரு சில திட்டங்கள், அதாவது இந்த ஆவாஸ் யோஜனாவோ இல்லை பிரதமர் வீடு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 25லேருந்து 30 வீடுகள் ஏதாச்சும் வந்து பெண்டிங்ல இருக்கின்ற பட்சத்தில் அவங்களுக்கும் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பகுதியை சேர்ந்தவங்களுக்கு இது வந்து எலிஜிபிலிட்டி அவங்க கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த டீட்டெயில் எல்லாமே இப்போ நான் ஜிஓ கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அந்த பிடிஎஃப்ல A to Z நீங்க மொத்தமாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இது எங்க போயிட்டு எலிஜிபிலிட்டி, இது எப்படி வந்து apply ஆகுது, என்னென்ன பொருட்களை கொண்டு நம்ம வீடு கட்டணும் அப்படிங்கிறத A to Z அந்த பிடிஎஃப்ல வந்து கொடுத்துருக்காங்க. டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், மறக்காம அதை கிளிக் பண்ணி வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ அல்லது உங்க வீட்டு பக்கத்துல இருக்கவங்களுக்கோ கண்டிப்பா இந்த குடிசை வீடு இருக்குன்னா அவங்க வந்து ஒரு படிக்காதவங்களா இருந்து இருக்கலாம், அல்லது வயது மூத்தவர்களாக இருக்கலாம். அப்படி இருக்கவங்கள அதை எப்படி செய்யணும் அப்படின்னு தெரியாம இருந்தா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உதவி செஞ்சு அந்த ஒரு உங்களுடைய பஞ்சாயத்து ஆஃபீஸ்ல இந்த மாதிரி வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்கலாம். ஸோ அது கண்டிப்பா பிறர்களுக்கும் வந்து உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வந்து கிடையாது. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும்னா மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ thank you for வாட்சிங்.